அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பேரருளால் அல் அமானத் ஹஜ் சர்வீஸினுடைய வழிகாட்டும் இந்த நிகழ்வு கண்ணியத்திற்குரிய அல் அமானத் ஹஜ் சர்வீஸினுடைய வழிகாட்டி ஹலீலுர் ரஹ்மான் மன்பயீ ஹஜ்ரத் அவர்களுடைய கிராத்தை கொண்டு துவக்கம் பெறுகிறது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العليم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في محكم التنزيل: يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة. الله يا أحد. புகழனைத்து அல்லாஹ் உனக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.
ஆமீன்.
எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறங்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்தருள்வானாக.
ஆமீன்.
இவ்வாண்டு நாம் மேற்கொள்ளக்கூடிய ஹஜ்ஜுடைய பயணத்தை அல்லாஹு தஆலா லேசாக்கி தருவானாக.
ஆமீன்.
நாம் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
இரண்டு ஹரம்களிலும் மினா, முஸ்தலிஃபா, அரஃபா போன்ற புனித தலங்களில் நாம் கேட்கின்ற எல்லா வகையான துவாக்களையும் அல்லாஹு தஆலா ஒப்புக்கொள்வானாக.
ஆமீன்.
உலகம் முழுவதும் இருந்து வரக்கூடிய ஹாஜிகள் அனைவருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹு தஆலா ஏற்று அருள்வானாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜில் பைத் மனிஸ்ததா இலைஹி சபீலா, யாருக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கிறதோ அவர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி காபத்துல்லாவை நாடி வந்து ஹஜ் செய்ய வேண்டும் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். திருக்குர்ஆனில் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா சூரத்துல் ஹஜ் என்கிற ஒரு அத்தியாயத்தை அருளியிருக்கிறார். அந்த அத்தியாயத்தில் முதல் வசனமாக யா அய்யுஹன்னா சுத்தகு ரப்பக்கும் இன்ன ஜல்சலத்த சாத்தி ஷையுன் அலீம், மக்களே நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், மறுமை நாள் ஏற்பட இருக்கிறது, அது மிகப்பெரியது என்று அல்லாஹு தாலா இப்படிதான் அந்த சூரத்துல் ஹஜ்ஜினுடைய முதல் வசனத்தை தொடங்குகிறார். மறுமை நாள் எப்படி ஏற்படும், அந்த நாளில் ஏற்படக்கூடிய அமளி துமளிகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, எவ்வளவு கடினமாக இருக்கும் என்றெல்லாம் அல்லாஹு தஆலா சொல்லி ஆரம்பிக்கிறார். அந்த நாள் வருவதற்கு முன் நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று இந்த வசனம் தொடங்குகிறது. ஆனா இந்த வசனம் ஹஜ்ஜுடைய அத்தியாயத்துல இப்படி தொடங்குது. நம்மளுடைய இந்த ஹஜ்ஜுடைய பயணம் இருக்குதே, ஏறத்தாழ அதுக்கு நிகரானதுதான். மறுமை நாளுடைய அந்த நிகழ்ச்சிக்கு நிகரானதுதான். எங்க பார்த்தாலும் மக்கள் கூட்டம், என்ன செய்வதென்று தெரியாத வேதனைத்து போய் மக்கள் கூட்டம் கூட்டமாக நிற்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு காட்சி அங்க இருக்கும். நமக்கு வழிகாட்டிகள் இருந்தாலும் கூட நாம் என்ன செய்வது, அடுத்து இந்த கூட்டத்தை எப்படி சமாளிக்கிறது, ஒரு திடுக்கமும் பயமும் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு நல்ல மொழி பேச தெரிஞ்சாலும், நமக்கு எல்லா வாகன வசதிகள் இருந்தாலும், எல்லா ஆரோக்கியம் இருந்தாலும், உணவு போக்குவரத்து எல்லாமே நம்ம கிட்ட இருந்தாலும் என்னமோ ஒரு பயம் நம்ம கிட்ட இருந்து கொண்டே இருக்கும், ஆட்கொண்டு இருக்கும், நம்மை சூழ்ந்து இருக்கும் அந்த பயம்.
அதனால அல்லாஹு ஜல்லஷானு இந்த வசனத்துல இந்த மாதிரி பயம் இருக்கக்கூடாது. உனக்கு என்ன ஆகுமோ எப்படி ஆகுமோ இந்த பயம் இருக்கக்கூடாது. அல்லாஹுவின் மீது இருக்கக்கூடிய பயம் உனக்கு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கேட்டுக்கொள்கிறார். யதார்த்தமான உடல் பயம் இருக்கக்கூடாது, உள்ளத்தினுடைய பயம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் மேல அச்சம் இருக்கணும். அதெல்லாம் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா இந்த வசனத்துல யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இப்ப இந்த ஹஜ்ஜை நம்ம எப்படி செய்யணுங்கிறான் அல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சிய வண்ணம் இந்த ஹஜ்ஜை மேற்கொள்ள வேண்டும். நமக்கு பொருளாதார மிகைப்பாக அதிகமாக இருந்ததின் காரணமாக இந்த ஹஜ்ஜு கடமையாக இருக்குது. காசு பணம் நம்ம கிட்ட அதிகமா இருக்கிறதுனால ஹஜ்ஜு நமக்கு கடமையாகி இருக்கிறது. அந்த கடமையை நிறைவேற்றுகிறோம் என்ற ஒரு கடமைக்காக வேண்டி இந்த ஹஜ்ஜு செய்யக்கூடாது. அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய அச்சத்துக்காக வேண்டி, அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்கிற கடமையை நிறைவேற்றும் என்கிற நல்ல எண்ணத்தில் இந்த ஹஜ்ஜை செய்ய நாம் முன்னால் வர வேண்டும் என்றுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. குலஃபா ராஷிதீன் என்கிற ஒரு கிதாபுல ஒரு வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவருடைய மகனார் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஹஜ் செய்ய வந்திருக்கிறாங்க. வந்திருக்கிற சந்தர்ப்பத்துல ரெண்டு பேருமே தவாஃபை முடித்து விட்டு சஃபா மர்வாவில் வந்து நிற்கிறார்கள். சஃபா மர்வால வந்து நிற்கும் போது பார்த்தா சஃபா மர்வால கடுமையான கூட்டம், தவாஃப் செய்கிற இடத்துல கூட்டம், எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம், கடுமையான கூட்டமா கூடியிருக்கிறாங்க ஹஜ்ஜிக்கு. அவ்வளவு பெரிய காட்சி. இந்த காட்சியை பார்த்த அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பிரமிப்பு ஏற்பட்டு, யா அபத்தா, தந்தையே, மக்கள் எவ்வளவு கூடியிருக்கிறார்கள் பாருங்கள், எவ்வளவு ஹஜ்ஜிக்கு வந்திருக்கிறாங்க பாருங்க என்று ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய தந்தையை பார்த்து சொன்னார்கள். அப்ப தகப்பனார் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா பனி அர்-ராகிபு கசீருன் அல் ஹாஜி கலீலுன், பயணித்து வந்திருக்கக்கூடிய அதிகம், ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொண்டிருப்பவர்கள் அதிகம், ஆனா ஹாஜிகள் வந்து ரொம்ப கம்மி தான். ஹாஜிகள் ரொம்ப கம்மி தானே, என்ன அர்த்தம்? ஒப்புக்கப்பட்ட ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மி தான் என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதாக ஒரு வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதற்காக வேண்டி சொல்கிறேன் என்றால், நம்ம உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த வார்த்தைக்கு உரியவர்களாக நாம் ஆகிவிடக்கூடாது. கூட்டம் பெரிய கூட்டம், ஆனா ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்படக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மி.
வரலாறு ஒன்று, ஒரு இறைநேசர் அரஃபாவுல மாலை நேரத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். அதுல அவருக்கு ஒரு கனவு. அந்த கனவுல ரெண்டு மலக்குமார்கள் பேசிக் கொள்கிறார்கள். என்ன பேசுறாங்க? ஒரு மலக்கு கேட்கிறார், இந்த வருஷம் எத்தனை பேர் ஹஜ்ஜுக்கு வந்திருப்பாங்க, அரஃபாவுல எத்தனை பேர் வந்திருப்பாங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். இன்னொரு மலக்கு சொல்லுகிறார் பதில், என்ன ஒரு 6 லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க. 6 லட்சம் பேரா? பெரிய கூட்டமாச்சே. ஆமா ஆமா, பெரிய கூட்டம் தான். இந்த 6 லட்சம் பேர்த்துல எத்தனை பேருடைய ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்டது? 6 பேருடைய ஹஜ்ஜு தான் ஒப்புக்கொள்ளப்பட்டது என்று சொல்லுகிறார். ரெண்டு மலக்குமார்கள் பேசுகிறாங்க. அப்ப என்ன மலக்கு என்ன சொல்றா? 6 ஹஜ்ஜு தான் ஒப்புக்கொள்ளப்பட்டுச்சா? இப்ப மற்றவங்களுடைய ஹஜ்ஜுலாம் இந்த 6 பேருடைய ஹஜ்ஜின் பொருட்டால் 6 லட்சம் பேருடைய ஹஜ்ஜும் ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டது. இந்த மலக்குமார்கள் பேசிக் கொள்கிறார்கள். இந்த கனவிலிருந்து திடுக்கிட்டு வெளியே வந்து அவர் பார்க்கிறார், என்ன நடக்குது இந்த அரஃபாவுல? நம்ம அந்த 6 பேர்த்துல ஒருத்தருடைய ஹாஜியாக, 6 பேர்த்துல ஒருத்தராக நாம் இருக்க வேண்டும் என்று விரும்ப வேண்டும். ஏன்னா இந்த ஹஜ்ஜு யதார்த்தமா பேருக்காக, புகழுக்காக, நம்முடைய பணத்துக்காக செய்வதாக இருக்கக்கூடாது. அல்லாவுக்காக வேண்டியே செய்யக்கூடிய ஹஜ்ஜாக இந்த ஹஜ்ஜு ஆக வேண்டும். அதை நோக்கி தான் நம்முடைய பயணம் நாம் மேற்கொள்ள வேண்டும். சாதாரணமான முறையில 10ஓடு 11ஆக இருந்து விடக்கூடாது. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா வ தீமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டியே நீங்க ஹஜ்ஜு செய்யுங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டியே நீங்க உம்ரா செய்யுங்க என்று சொல்லி காட்டுகிறார். தொழுகும் போது, நோன்பு வைக்கும் போது, ஜக்காத்து கொடுக்கும் போது அல்லாஹ்வுக்காக வேண்டியே செய்யுங்க என்றெல்லாம் திருக்குறள் எங்கேயும் சொல்லல. ஆனா ஹஜ்ஜை மட்டும்தான் சொல்லும் போது வலில்லாஹி அலன்னாஸ் வத்தீமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லா, அந்த லில்லா வார்த்தையை அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லுகிறான். ஏன்னா இது நீ ஆண்டில் ஒரு முறை செய்வதாக இருக்கக்கூடும். எவ்வளவு பெரிய சிரமப்பட்டு இங்கிருந்து போறோம், வருகிறோம், எவ்வளவு செலவழிக்கிறோம், எவ்வளவு நாட்கள் கொடுக்கிறோம். இந்த நாட்கள், இந்த செலவழிப்பு எதுவும் வீணாகிவிடக் கூடாது. எல்லாம் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்வதாக நீயத்தை ஸ்ட்ராங்காக வையுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறார். சமீபத்துல ஃபைன் உஹ்சிர்தும், அந்த வசனத்தினுடைய தொடரில் அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் ஹஜ்ஜு செய்ய முடியாமல் தடுக்கப்பட்டு விட்டால். இந்த வருஷம் எத்தனை பேர் ஹஜ்ஜு செய்ய முடியாமல் தடுக்கப்பட்டிருக்கிறோம்? கொரோனா காலத்துல எத்தனை பேர் ஹஜ்ஜு செய்ய முடியாம தடுக்கப்பட்டிருந்தோம்? இதெல்லாம் நினைவுக்கு இருக்குது இல்லையா? நம்மளே கூட என்ன செஞ்சிருக்கிறோம், குழுக்கள் போட்டுதான் நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் இந்த வருஷம்.
100 கட்டியிருந்தாங்க. அதுல இருந்து நம்ம 18 பேர் தான். நீங்கள் தடுக்கப்பட்டு விட்டால் 100 பேர்த்துல 86 பேர் தடுக்கப்பட்டாங்க, 82 பேர் தடுக்கப்பட்டாங்க, 18 பேர் மட்டும்தான் நம்ம போறோம். இதே போல இந்தியா முழுவதும் 42,000 பேர் போக முடியல, வெறும் 10,000 பேர் மட்டும்தான் போறோம். இது அல்லாஹ்வுடைய நாட்டம். நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கான். நீங்க பண காசு வச்சுக்கிட்டு நீங்க ஹஜ்ஜுக்கு போகல. உங்களே பணக்காரங்க எத்தனையோ பேருக்கு ஹஜ்ஜு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காம போச்சு இந்த வருஷம். நம்மளே பார்த்தோமா இல்லையா? அப்ப அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்து தன் இடத்திற்கு வரவழைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதை எவ்வளவு பயபக்தியோடு அந்த ஹஜ்ஜுடைய அமலை நாம் மேற்கொள்ள வேண்டும். லிபியாவில இருந்து ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போறார். லிபியாவுடைய ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறார். ஏர்போர்ட்ல பார்த்தோம்னா கடுமையான செக்கிங், பாஸ்போர்ட் செக்கிங், உடைமைகள் செக்கிங் எல்லாம் நடக்கும் இல்லையா? எல்லா செக்கிங்கும் நடக்குது. எல்லாருமே இவர் போக வேண்டிய அந்த பிளைட்ல இருக்கக்கூடிய 242 பேர் எல்லாரும் போயிட்டாங்க. 242வதா இருக்கக்கூடிய முகமது ஆமீர் என்கிற ஒரு நபர் மட்டும் அவருடைய பெயர்ல ஏதோ ஒரு சிக்கல், பாஸ்போர்ட்ல ரீடிங் பண்ணா வரமாட்டேங்குது. உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லி கடைசியில தான் ஒரு மாதிரியா பிரச்சனையை முடிச்சு விடுறாங்க. எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு எல்லா பிரச்சனைகளையும் முடித்து கொண்டு அவர் பிளைட்டுக்கு ஏறலாம்னு அங்கே பக்கத்துல போனாக்க அங்க பிளைட்ல எல்லாரையும் ஏற்றி கதவுகள்லாம் மூடி பிளைட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க புறப்படுறது. இவர் தனி பஸ்ல அங்க பக்கத்துல போய் நிற்கிறார். ஆனா பிளைட்டு புறப்பட்டுருச்சு. இங்க அதிகாரிகள், விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் போனை போட்டு சொல்லி இன்னும் ஒரு பேசஞ்சர் ஏறல, அவரை பிளைட்டை நிறுத்தி ஏத்திக்கிட்டு போன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல நான் புறப்பட்டுட்டேன், நான் நிறுத்த முடியாது, நீ அவரை அடுத்த பிளைட்ல அனுப்பிட்டுன்னு அவர் புறப்பட்டார். பிளைட்டு புறப்பட்டு போயிடுச்சு. இவர் பஸ்ல வந்து பிளைட்டை பார்த்துட்டு எனக்கு வாய்ப்பு இல்லையாட்டுக்கு நினைச்சுக்கிட்டு இறைவன் நாடினால் நான் ஹஜ் செய்வேன் என்று சொல்லிவிட்டு இவர் பேசாம அதே பஸ்ல திரும்பி போயிட்டார். பிளைட்டு புறப்பட்டு போயிடுச்சு. போன பிளைட்டு நடுவானில ரிப்பேர் ஏற்பட்டு திரும்ப வருது. திரும்ப வந்து இறங்கியாச்சு, ரிப்பேர் செய்யப்பட்டுருச்சு, பிளைட்டு திறக்கப்படலை, எங்க பூந்து என்னமோ ரிப்பேர் செய்யணுமோ அந்த ரிப்பேர்களை செஞ்சிட்டாங்க. அப்பவும் இந்த ஹாஜி அழைத்து வரப்படுகிறார் முகமது ஆமீர் லிபியாவில். இப்பயா பிளைட்டை திறப்பா, அந்த சீட்டு காலியான இருக்குது, மேல ஏத்திக்க. நான் அவரை ஏத்திக்க மாட்டேன், நான் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று பிளைட்டு பைலட் சொல்லுகிறார். ஏற்றப்படலை. மீண்டும் எல்லாம் ரெடி பண்ணி பிளைட்டு ரன்னிங்ல போயிட்டு இருக்கும்போதே மீண்டும் ரிப்பேர், மீண்டும் பிளைட்டு பின்னால கொண்டு வரப்படுது. இப்ப அவர் சொல்லிட்டார், பிளைட்டினுடைய அந்த டிரைவர் சொல்லிட்டாரு, என்ன சொல்றாரு? முகமது ஆமீரை அழைச்சிக்கிட்டு போகாம இந்த பிளைட் போகாது போல தெரியுது, அதனால அவரை முதல்ல மேலே ஏத்துங்க, அதற்கு பிறகு புறப்படுவோம் என்று சொல்லி அதற்கு பிறகு அவரை ஏத்தின பிறகுதான் பிளைட் புறப்படுது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்த கப்பல்ல போகும் பொழுது யூனுஸ் நபி கப்பல்ல இருந்தா கப்பல் போகாது, திருக்குர்ஆன் சொல்லுது. யூனுஸ் நபி கப்பல்ல இருந்தா கப்பல் போகாது, இவரை தூக்கி கடல்ல போடுங்க என்று எல்லாருமே பேசி முடிவு பண்ணி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி கப்பல்ல இருந்து கடல்ல போட்ட பிறகு கப்பல் புறப்பட்டுச்சு. இது வரலாறு, திருக்குர்ஆன் சொல்லுது. இது 3000 வருஷத்துக்கு முன்னால் உள்ள வரலாறு. இன்னைக்கு கண் கூட 2 நாளைக்கு முன்னால பார்த்தோம் இந்த வரலாறு. பிளைட் போக மாட்டேங்குது முகமது ஆமீர் இல்லாம. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஃபைன் உஹ்சிர்தும், நீங்கள் தடை செய்யப்பட்டு விட்டால், நீங்க தடை செய்யப்பட்டு தான் இருக்க முடியும். இறைவன் நாடி விட்டால் அதை யாராலையும் அதை தடுக்க முடியாது. அவர் கண்டிப்பாக ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்று இறைவன் நாடிவிட்டால் அங்க ஹரமுடைய வளாகத்துல அவர்களை வைத்து பார்க்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா நாடிவிட்டால் இது கண்டிப்பாக நடந்தே தீரும் என்பதற்கு இதெல்லாம் சாட்சியாக இருக்கின்றன. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லா வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக ஆக்கி அருள்வானாக. ஹஜ்ஜுடைய காலங்களில் எந்த விதமான நோய் நோக்காடுகளும் இல்லாமல் சிறப்பான முறையில் ஹஜ் செய்துவிட்டு வருவதற்கு வல்ல அல்லாஹு தஆலா அருள் செய்வானாக. இவ்வாண்டு 2025ஆம் ஆண்டு அல் அமானத்து ஹஜ் சர்வீஸ் மூலமாக ஹஜ் செய்யக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கென்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இருக்கும். அதனால ஹஜ் ஏற்பாட்டாளர்கள், நம்முடைய வழிகாட்டிகள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு நிம்மதியா போயிடும். ஆ சொல்லுனா ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்கன்னா ஆ சொல்லுங்க, உங்களுக்கு நிம்மதியா போயிடும். இல்ல இல்ல எனக்கு வந்து 45 வயசாச்சு, எனக்கு 70 வயசாச்சு, எனக்கு அறிவு அனுபவம் என்ன தெரியுமா, நீங்க சொல்ற ஆவை நான் சொல்ல மாட்டேன், நீங்க சொல்ற ஆவையும் நான் சொல்ல மாட்டேன் என்று நீங்கள் இருந்தால் அதற்கு பிறகு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க மட்டும்தான் தனியா சந்திக்கணும். ஏன்னா நமக்கு அனுபவமும் பல வருட சூழ்நிலைகளும் நமக்கு எல்லாமே தெரியும் ஓரளவு. ஒவ்வொரு வருஷமும் புது புது அனுபவங்கள் இருக்கும். ஆனா சென்ற வருஷம் என்ன அனுபவங்கிறது எங்களுக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு இந்த வருஷம் தான் புது அனுபவம். அதனால் இங்கு சொல்லப்படக்கூடிய விதிமுறைகளை, சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி கொண்டு முழுமையாக பின்பற்றி நடப்பதற்கு அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடங்கன்னு அல்லாஹ் சொல்றான் இல்லையா? அத்தியுல்லா அத்தியு ரசூல, அந்த ரசூலினுடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய ஆலிம்சாவுக்கும் கட்டுப்பட்டு நடங்க, ஹஜ் பிரச்சனையே இல்லாம ஏற்றுக்கொள்ளப்பட்டு விடும்.
100% எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் உங்களுடைய ஹஜ் மக்பூலான ஹஜ்ஜாக ஆகுவதற்கு ஆலிம்களும் இந்த நிறுவனத்தாரும் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. அதற்கு ஏற்ப உங்களை முழுமையாக கட்டுப்பட்டவர்களாக ஆக்கிக் கொள்வதற்கு நீங்கள் தயாரா? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம்முடைய ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நம்முடைய ஹஜ் வழிகாட்டி அபு தாஹிர் ஹஸ்ரத் அவர்கள் இப்பொழுது இந்த ஹஜ்ஜினுடைய முறைகள், உம்ரா செய்யக்கூடிய முறைகள், உங்களுக்கு ஹஸ்ரத்து தான் வழிகாட்டியாக வராங்க. இன்ஷா அல்லாஹ் இவ்வாண்டு 18 பேர் தான் நம்ம போகிறது. ஆனால் 18 பேர்த்துக்கும் ஒரு ஹஸ்ரத்தை அழைச்சிட்டு போகிறோம். போன வருஷம்லாம் மொத்தமே தமிழ்நாட்டிலிருந்து ஒரு 5000 பேருக்கு மேலே போயிருந்த ஹாஜிகள். இதில் ஒரு 50-60 ஆலிம்களும் இருந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஹஜ்ஜுக்குன்னு போயிருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள் மூலமாக ஹஜ்ஜுக்கு போயிருக்கக்கூடிய ஆலிம்களை 5 பேர் தான் இருப்பாங்க. 500 பேர் போன ஆலிம்களில் இன்னைக்கு 5 பேர் மட்டும்தான் போகிறாங்க. அதில் ஹசரத் அவங்களும் இந்த வருஷம் போகிறாங்க. உங்களுக்கு வழிகாட்டியாக அல்லாமானது ஹஜ் சர்வீஸ் நிறுவனம் அழைத்து செல்கிறது. எங்களுக்கு வந்து 200 பேர் போயிருந்தாலும் ஆலிம்கள் இருப்பாங்க. நீங்கள் 18 பேர் போனாலும் நாங்கள் ஆலிம்களை அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் நம்முடைய அல் அமானத் ஹஜ் சர்வீஸ் நிறுவனம். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம்முடைய இந்த ஹஜ்ஜை லேசாக்கி தருவானாக. இப்பொழுது ஹசரத் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்.